மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சிவகங்கையைச் சேர்ந்த மோகன்ராஜ் மாரீஸ்வரி தம்பதியரின் மகன் தேவசுகன் என்ற ஆறு வயது நிரம்பிய மாணவன் தொள்ளாயிரம் கிலோ எடையுள்ள காரை இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மீட்டர் தூரம் இழுத்து சோழன் உலக சாதனை படைத்தார். இந்த நிகழ்வானது மதுரை வல்லபா வித்யாலயா ச பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சிவகங்கை அரண்மனையின் இளைய மன்னர் மகேஷ் துரை, தி கிராண்ட் நட்சத்திர விடுதியின் உரிமையாளரும், விழித்தெழு கல்வி அறக்கட்டளையின் நிறுவனருமான முனைவர் தினேஷ்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். வல்லபா பள்ளியின் தாளாளர் அருண் வல்லப்பன், பள்ளி முதல்வர் நவநீதகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்களாக மருத்துவர் ஆர்த்தி, மருத்துவர் பாலாஜி, தென்மண்டல தலைவர் முனைவர் சுந்தர் போன்றோர் உலக சாதனை நிகழ்வை கண்காணித்து உறுதி செய்தனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் தலைமைச் செயற்குழுவின் பொதுச் செயலாளர் திருமதி ஆர்த்திகா நிமலன் ஒருங்கிணைத்தார். சோழன் உலக சாதனை படைத்த மாணவன் தேவசுகனுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவு கேடயம், பதக்கம் மற்றும் அடையாள அட்டை போன்றவை வழங்கப்பட்டது. சோழன் உலக சாதனை படைத்த மாணவனுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்பட ஏராளமானோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.